ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஒரு புதிய பாடலை பாடி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்த இருக்கிறோம். பாடும் பாடலில் பாடும்போது அது எப்போதும் சங்கீத புஸ்தகம் தாவீது பாடிட ஒரு அது சங்கீதத்தின் 27ஆம் சங்கீதத்தின் முதல் வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் என் வெளிச்சம் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படேன் ஏன் என்று சொல்லப்பட வசனத்தின் கர்த்தரே நமக்கு வெளிச்சமாயிருக்கிற தேவன், வெளிச்சத்தின் தேவனை நோக்கி இப்போ அந்த பாடலை பாடி கர்த்தர் நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். என் தேவன் என் வெளிச்சம், என்னை ரட்சிப்பவரும் அவரே, என் ஜீவனுக்கரணானவர், நான் யாருக்கும் அஞ்ச மாட்டேன். என் தேவன் என் வெளிச்சம், என்னை ரட்சிப்பவரும் அவரே, என் ஜீவனுக்கரணானவர், நான் யாருக்கும் அஞ்ச மாட்டேன். தீமை செய்கின்றவர்கள் எனக்கு தீமை செய்ய விரும்புகையில், தீமை செய்கின்றவர்கள் எனக்கு தீமை செய்ய விரும்புகையில், என் தேவன் அருகில் வந்து என்னை காத்து நின்றார். என்னை பகைத்தவர்கள் தேவனை அறிந்தாரே. என் தேவன் அருகில் வந்து என்னை காத்து நின்றார். என்னை பகைத்தவர்கள் தேவனை அறிந்தாரே. என் தேவன் என் வெளிச்சம், என்னை ரட்சிப்பவரும் அவரே, ஜீவனுக்கரணானவர், நான் யாருக்கும் அஞ்ச மாட்டேன். தாயும் தந்தையும் தள்ளிவிட்டாலும் அன்பர் இயேசு என்னை சேர்த்து கொள்வார். தாயும் தந்தையும் தள்ளிவிட்டாலும் அன்பர் இயேசு என்னை சேர்த்து கொள்வார். என்னை அவர் நிழலில் வைத்து காத்திடுவார். என் மலை மேல் ஏற்றி என்னை உயர்த்திடுவார். என்னை அவர் நிழலில் வைத்து காத்திடுவார். கண்மலை மேல் ஏற்றி என்னை உயர்த்திடுவார். என் தேவன் என் வெளிச்சம், என்னை ரட்சிப்பவரும் அவரே, என் ஜீவனுக்காரனானவர், நான் யாருக்கும் அஞ்ச மாட்டேன். என் தேவன் என் வெளிச்சம், என்னை ரட்சிப்பவரும் அவரே, என் ஜீவனுக்காரனானவர், நான் யாருக்கும் அஞ்ச மாட்டேன்.